في حديثه مبارك: التاجر الصدوق الأمين مع النبيين والصديقين والشهداء أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகி எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் கூறி எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். சலாம் என்னும் கருணையும் சலாத் என்னும் ஈடேற்றமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சகாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இந்த புனிதமான ஜும்ஆவுடைய நாளிலே இங்கு கூடியிருப்பவர்கள், இன்னும் கூடவிருப்பவர்கள், நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று வருடத்தினுடைய ஒவ்வொரு சில நாட்களிலும் ஒரு சில விஷயங்களை மையமாக வைத்து அந்த நாட்கள் கொண்டாடப்பட்டு வருவதை நாம் காண்கிறோம். சங்கையானவர்களே, அந்த வரிசையில் கடந்த மே முதல் தேதி, மே 1ஆம் தேதி உழைப்பாளர் தினம் என்பதாக அனுசரிக்கப்பட்டது. வருகிற மே 5ஆம் தேதி வாணிபர் தினம் என்பதாக அனுசரிக்கப்பட உள்ளது. சங்கையானவர்களே, 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹு தாலா அனைத்து விஷயங்களையும் நமக்கு சொல்லி தந்து விட்டான். இன்று உழைப்பாளர்களை கொண்டாடப்படுகிறது, அவர்களை போற்றப்படுகிறது. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பே அதை சொல்லியது மட்டுமல்ல, செய்தும் காட்டினார்கள். காரணம், இந்த இஸ்லாம் என்பது ஆன்மீகத்தை எவ்வளவு போதிக்கிறதோ அந்த அளவு ஒரு மனிதன் உழைத்து வாழ வேண்டும் என்ற அந்த தன்மையை அதிக அதிகமாக சொன்ன ஒரு மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அதனால்தான் குரானில் வருகிற ஒரு துஆ, நாம் எல்லாம் அடிக்கடி கேட்கிற ஒரு துஆ, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா. அல்லாஹு தாலா கேட்க சொல்கிறான், ரப்பனா எங்களுடைய ரப்பே, ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா, எங்களுக்கு உலகத்திலும் நல்லதை கொடு, வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, மறுமையிலும் அழகானதை கொடு, வகீனா அதாபன்னார், நரகத்தை விட்டு எங்களை பாதுகாத்திடு. இந்த இஸ்லாம் ஏதோ மறுமை, சொர்க்கம், நரகம் என்று மரணத்திற்கு பின்னால் உள்ளதை மட்டும் பேசிய ஒரு மார்க்கம் அல்ல. உலகத்திலும் அழகானதை அல்லாஹ்விடம் கேட்டு வாங்குங்கள் என்று சொல்லிய ஒரு மார்க்கம் தான் இந்த இஸ்லாம். எனவே சங்கையானவர்களே, உழைப்பை அதிகம் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு மார்க்கமும் இந்த இஸ்லாம் தான்.
எனவேதான் குர்ஆனில் சூரா மரியம் என்ற அந்த அத்தியாயத்தில் ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்தில் உள்ள எந்த ஆணின் தூண்டுதலும் இல்லாமல் கர்ப்பம் அடைகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு நபியை அந்த பெண்மணி பெற்றெடுக்க போகிறார்கள். நிறை மாத கர்ப்பிணி. இப்பொழுது சோதனை, ஊர் மக்களே சேர்ந்து அந்த பெண்மணியை தள்ளி வைக்கிறார்கள். திருமணம் ஆகவில்லை, எந்த ஆணினுடைய தூண்டுதலும் இல்லாமல் நீ எப்படி உன்னுடைய வயிற்றில் கரு உருவானது என்ற கேள்வி எழுகிறது. ஆனால் அது அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு. அவர் ஒரு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி அல்லாஹ் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாமினுடைய வயிற்றில் ஊதச் செய்கிறான். ஒரு பழத்தை சாப்பிட கொடுக்கிறார்கள். ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஊதியதும் அன்னை அவர்கள் சாப்பிட்ட அந்த பழத்தின் பலனாக அவர்கள் கர்ப்பமாகிறார்கள். சிசு வளர்கிறது. இதை அறியாத ஊர் மக்கள், வெளிரங்கத்தை மட்டும் பார்த்து தவறாக எண்ணிய அந்த ஊர் மக்கள் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஊரை விட்டே ஒதுக்கி வைக்கிறார்கள். அப்பொழுது நிறைமாத கர்ப்பிணி, உணவு வேண்டும், தண்ணீருக்கு தண்ணீர் வேண்டும், என்ன செய்வது? அல்லாஹுவே ஏற்பாடு செய்து தருகிறான். ஒரு பேரிச்ச மரத்தின் அடியில் அவர்கள் தங்குகிறார்கள். பக்கத்தில் நீரோடை ஓடுகிறது. குரானில் அல்லாஹ் சொல்லுகிறான், வஹுசி இலைக்கி பிஜித்இன் நஹ்லதி துசாகித அலைக்கி ருதபன் ஜனியா. மரியமே, பக்கத்துல பேரிச்ச மரம் இருக்குது, அந்த கிளையை பிடிச்சு உழுக்குனீங்கன்னா பேரிச்சம்பழம் அதிலிருந்து விழுகு எடுத்து சாப்பிடுங்க. பக்கத்துல நீரோடை ஓடுது, எப்ப தண்ணீர் தேவைப்படுமோ அதிலிருந்து தண்ணீரை எடுத்து பயன்படுத்துங்கள். விரிவுரையாளர்கள் இந்த வசனத்திலிருந்து விளக்கம் சொல்லுகிறார்கள், கர்ப்பிணி பெண்ணை கூட அல்லாஹ் நினைத்திருந்தால் பழத்தை தானா விழுகு வச்சிருக்க முடியும். ஆனா அல்லாஹ் அதை செய்யல. அந்த உணவு தனது கைக்கு வருவதற்கு முன் ஒரு முயற்சியை அல்லாஹ் செய்ய வைத்தான். அது கர்ப்பிணி பெண்ணாக இருந்தாலும் ஒரு உழைப்பு, ஒரு முயற்சிக்கு பின்தான் உணவு கைக்கு வர வேண்டும் என்ற அந்த உன்னத தத்துவத்தை மரியம் அலைஹிஸ்ஸலாமினுடைய அந்த சம்பவத்தில் அல்லாஹ் கற்றுத்தந்தான். எனவே சங்கையானவர்களே, உழைப்பதை இஸ்லாம் விரும்புகிறது. எனவேதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், ஒரு உழைப்பாளி, ஒரு கூலிக்காரர் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார் என்றால் அவரது உடலிலிருந்து வியர்வை வெளியேறுகிறது. அவர்களது வியர்வை துளி காய்வதற்கு முன் அவர் வேலையை முடித்தவுடன் அவரது கூலியை கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். வரலாறுகளில் எழுதப்படுகிறது, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழைத்து உழைத்து கைகள் காய்த்து போன ஒரு நபரை சந்திக்கிறார்கள். அவரது கைகளை பார்க்கிறார்கள். அவருடைய உழைப்பின் காரணமாக கைகள் எல்லாம் காய்த்து போய் கிடக்கிறது.
அந்த கரத்தை பிடித்து நபிகள் நாயகம் முத்தமிட்டார்கள். காரணம், இஸ்லாம் உழைப்பை விரும்புகிறது, உழைப்பை ஊக்குவிக்கிறது. எனவேதான் வரலாறுகளில் எழுதப்படும், நபிகளாருக்கு முன்பு யாசகம் கேட்டு ஒரு மனிதர் வருவார். நபிகளார் நினைத்திருந்தால் அவருக்கு ஏதோ யாசகத்தை கொடுத்து அனுப்பி இருக்கலாம். ஆனால் நபிகளார் அதை செய்யவில்லை. உன்னிடம் என்ன இருக்கிறது? அவர் வீட்டுக்கு போறாரு, ஒரு போர்வை இருக்குதுன்னு எடுத்துட்டு வர்றாரு. நபிகளார் அவர்கள் அவரை சந்தைக்கு அனுப்புகிறார்கள், இந்த போர்வையை வித்துட்டு வா. அவர் எத்தனையோ திருகத்திற்கு வித்து கொண்டு வருகிறார். ஒரு 2 திருகங்களை அவரது குடும்ப செலவிற்கு கொடுத்து விட்டு மீதி இருக்கிற அந்த திருகங்களை வைத்து ஒரு கோடாரியை வாங்கி வர சொல்கிறார்கள். பிறகு சொல்கிறார்கள், இந்த கோடாரியை வைத்துக்கொண்டு நீ காட்டுக்கு செல், விறகு வெட்ட வேண்டும், ஒரு வாரம் வரை நான் உன்னை பார்க்க கூடாது. அவர் விறகு வெட்டி வந்து அந்த விறகை சந்தையில் விற்கிறார், தீனார் திருகங்களை சம்பாதிக்கிறார். ஆக சங்கையானவர்களே, தன்னிடம் யாசகம் கேட்டு வந்த ஒரு மனிதரை கூட உழைப்பாளியாக மாற்றியவர்கள்தான் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே உழைப்பை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் தான் இந்த இஸ்லாம். எனவே தான் உழைத்தவரிடம் அவரது உழைப்பை வாங்கி கொண்டு அவருக்குண்டான கூலியை கொடுக்காமல் அவரை ஏமாற்றி விடாதீர்கள். அவரது வியர்வை துளி உலர்வதற்கு முன், காய்வதற்கு முன் அவருக்குண்டான கூலியை கொடுத்து விடுங்கள் என்று இஸ்லாம் சொன்னது. பொருளாதாரம் ரொம்ப முக்கியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய மார்க்கத்தில் அவன் பிடிப்போடு, மார்க்க பிடிப்போடு இருப்பதற்கு நல்ல பொருளாதாரமும் ஒரு வாய்ப்பாக அமைகிறது. ஒருத்தர் நல்ல வசதியானவர், அதனாலதான் இப்படி ஒரு ஹதீஸ்ல இப்படியும் வருது, ஒரு மனிதர் தீன் பற்றுள்ளவராக மார்க்கப்பட்டுள்ளவராக இருக்கிறார், அதோடு அவர் செல்வந்தராகவும் இருக்கிறார் என்றால் இது மிகவும் சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, எனவே தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், நம்ம போன வாரம் கூட சொன்னோம், அதிகமான நோய்வாய்ப்பட்டிருந்தவர்கள் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். அளவு கடந்த நோய். இப்ப நோயிலிருந்து அல்லாஹ் ஷிஃபாவை தந்துட்டான். மிகவும் செல்வ செழிப்போடு இருந்தவர்கள் நோய்க்கு முன்பாக, நோய் வந்த பிறகு செல்வம் எல்லாம் இல்லாமல் ஆகிறது. இப்ப நோய் சரியாயிருச்சு, அவர்களை மீண்டும் செல்வந்தராக ஆக்க வேண்டும். அதனால் அல்லாஹ் என்ன செஞ்சான்னா தங்க வெட்டுக்கிளிகளை அனுப்பிச்சானாம். தங்க வெட்டுக்கிளிகள் மலையை போன்று பொழிகிறது, எவ்வளவு வேணுமோ அள்ளிக்குங்க. ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தனக்கு தேவையான அளவு அள்ளி கொள்கிறார்கள். அல்லாஹ் மீண்டும் கேட்கிறான், இன்னும் வேணுமா? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாமே, யா அல்லாஹ் நீ தந்தால் அதை வேண்டாம் என்று எப்படி சொல்ல முடியும்? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாமா, உன்னுடைய ரஹ்மத்தை நீ தந்தால் அதை எப்படி வேண்டாம் என்று சொல்ல முடியும்? எனவே சங்கையானவர்களே, பொருளாதாரம் என்பது ரொம்ப முக்கியமானது.
உழைப்பதை இஸ்லாம் ஊக்குவிக்கிறது. அதே சமயத்தில் நம்முடைய அந்த வியாபாரம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய கொடுக்கல் வாங்கல் எப்படி இருக்க வேண்டும் என்ற அந்த வரன்முறைகளையும் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. எப்படியோ பொருளாதாரத்தை ஈட்டலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதான் சிரிப்பாக ஒரு கதையும் கூட சொல்லுவாங்க. ஒரு வயசான ஒருத்தர் வயோதிகர் ஆப்பிள் வியாபாரம் செய்கிறவராமா. பஸ்ஸில் ஏறுறாரு, பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஒரு பஸ்ஸில் கூடையில் ஆப்பிளை வச்சுக்கிட்டு ஏறுறாரு. ஏறி ஒரு ஆப்பிள் எவ்வளோன்னு கேட்டால் 30 ரூபாங்கிறாரு. எல்லாருமே கேட்குறாங்க, கொஞ்சம் விலையை குறைச்சி கொடுங்களே வாங்கிக்கலாம். அவர் சொன்னார், இல்லை இல்லை 30 ரூபா தான், அதை விட குறைச்செல்லாம் தர முடியாது. பஸ்ஸு முழுக்க அவர் ஒவ்வொருத்தராட்டவா கேட்டே போகிறார், யாருமே வாங்கலை. அடுத்த படியில் இறங்கி வெளியே போயிடுறார். அடுத்து இன்னொரு வாலிபர் அதே மாதிரி ஒரு ஆப்பிள் கூடையோட பஸ்ஸில் ஏறுறார். அவரு எவ்வளவு ஆப்பிள்னு கேட்குறாங்க, 30 ரூபாங்கிறாரு. அங்கிருந்தவங்க சொல்கிறாங்க, கொஞ்சம் குறைச்சிக்கலாமே, சரி 25 ரூபாய்க்கு கொடுங்க. இப்போ பார்த்தா பஸ்ஸில் இருந்து அவர் இறங்குறக்குள்ள அவருடைய ஆப்பிள் கூட எல்லாமே காலியாயிருது, ஆப்பிள் எல்லாம் விற்று போயிருது. இறங்கும்போது வெறுங்கூடையோடு இறங்குறார். இதையெல்லாம் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அந்த வயசானவர் கீழே நிற்கிறார், அவர் கூடையில் ஆப்பிள் ஒன்றும் கூட விற்கல. அவர்கிட்ட போய் கேட்டாராம்மா, பெரியவரே பாருங்க, இந்த வாலிபர் பாருங்க எவ்வளோ ஒரு வியாபார யுக்தி. அவரும் வந்தார், உங்களை மாதிரி தான் 30 ரூபான்னு தான் சொன்னார். அதுக்கப்புறம் குறைக்க சொன்னாங்க, தன்னுடைய லாபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாரு, அவருடைய பொருள் எல்லாமே வியாபாரம் ஆயிருச்சு. ஆனால் நீங்கள் குறைக்க மாட்டேன்னு பிடிவாதமாக இருந்தீங்க, உங்களுக்கு எந்த வியாபாரமே ஆகலையே, நீங்களும் அந்த மாதிரி செய்யலாமல்ல. பாருங்க வியாபார யுக்தி எப்படியெல்லாம் நடக்குது. அவர் சொன்னாராமா, அந்த வாலிபர் வேற யாரும் இல்லை, என் பையன்தான். அந்த ஆப்பிள் கூட யாருது, என்னோடது தான். இது எங்கள் டெக்னிக்கு. எல்லா பஸ்லேயும் என்ன செய்வோம், முதல்ல நான் ஏறுவேன், விலையை அதிகமாக சொல்லுவேன், குறைக்க சொல்லுவாங்க, குறைக்க மாட்டேன்னு சொல்லுவேன், யாரும் வாங்க மாட்டாங்க, நான் இறங்கிக்குவேன். அடுத்தது என் பையன் ஏறுவான், இப்போ குறைக்க சொல்லுவாங்க, நான் குறைப்பான், எல்லாமே விற்று போயிடும். இது எங்களுடைய வியாபார யுக்தி. இந்த மாதிரி பல யுக்திகள் இன்று வியாபாரத்தில் நடைபெறுகிறது. ஆனால் இஸ்லாம் சொல்லுது நம்முடைய வியாபாரம் எப்படி இருக்க வேண்டும். முதல்ல நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அத்தாஜிரு சதூக்குல் அமீன், உண்மை பேசக்கூடிய நேர்மையான ஒரு வியாபாரி, மஅஸ்ஸித்தீகீன வஷ்ஷுகதா, நாளை மறுமை நாளில் நபிமார்களோடு உண்மையாளர்களோடு சுகதாக்களோடு நாளை சொர்க்கத்தில் இருப்பார். நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வியாபாரினாலே அவர்கிட்ட ரெண்டு தன்மை வரணுமாமா. அதுதான் இந்த ஹதீஸ்ல சொன்னாங்க, அத்தாஜிர் வியாபாரி, அஸ்ஸதூக் அவர் உண்மை பேசக்கூடியவராக இருக்க வேண்டும். அப்ப இதுல இருந்தே தெரியுது, பொய் சொல்லி வியாபாரம் செய்யவே கூடாது. உண்மை பேசி வியாபாரம் செய்வதில் பரக்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். பொய் பேசி செய்கிற வியாபாரத்தில் அல்லாஹு தாலா அபிவிருத்தியை வைக்கவில்லை. அதுல எந்த அபிவிருத்தி ஆகாதான்.
அதனாலதான் ஹதீஸ்ல இப்படியே வருது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று மனிதர்களை நாளை மறுமை நாளையில் அல்லாஹு தாலா கருணையான பார்வையோடு அவர்களை பார்க்க மாட்டான், அவர்களோடு அல்லாஹ் பேச மாட்டான், அவர்களை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். அந்த மூணு பேர்த்துல முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உபகாரம் செய்து விட்டு அதை சொல்லி காட்டுபவர். ஒருத்தர் ஒரு உதவின்னு கேட்கிறாரு, தன்னால முடிஞ்ச உபகாரத்தை செஞ்சுட்டாரு, செஞ்சுட்டு அதை சொல்லி காட்டுறது, என்னாலதான் இன்னைக்கு இவர் இப்படி இருக்கிறாரு, இது அல்லாஹ் விரும்புவது கிடையாது. இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தனது கீழாடையை, தனது கைலியை கரண்டைக்கு கீழ் அணிபவர். பார்த்தா தரையை கூட்டிட்டு வர அவருடைய ஃபேண்டோ அல்லது கையிலையோ கீழாடை கரண்டைக்கு கீழே இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இந்த மனிதரை அல்லாஹ் நாளை மறுமை நாளில் அவரை பார்க்கறதில்ல, அவரோட பேசுறதில்ல, அவரை பரிசுத்தப்படுத்த மாட்டான். மூணாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, பொய் சத்தியம் செய்து வியாபாரம் செய்பவர். சத்தியமா இந்த விலைக்கு தான் நான் வாங்கினேன். சரி, ஒருத்தர் வந்து விலை கேட்கிறார், ஒரு விலையை கேட்கிறார், ஒரு வியாபாரியினால் அந்த விலைக்கு கொடுக்க முடியாது. அப்ப எப்படி சொல்லலாம்? மார்க்கம் சொல்கிறது, இப்படி சொல்லுங்க, நீங்க கேட்கிற விலைக்கு கொடுத்தா எனக்கு கட்டாது, அதனால நான் கொடுக்க முடியும், இப்படி சொல்லலாம். மாறாக உதாரணமா ஒரு பொருள் அதோட விலையை இவர் 50 ரூபாங்கிறாரு, வாங்குறவர் கம்மியா கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, இல்லை இல்லை, நான் வாங்கினதே 45 ரூபாய்க்கு தான், உங்களுக்கு 50 ரூபாய்க்கெல்லாம் தந்தால் எனக்கு லாபம் ஆகாது. இப்படி சொல்றது கூடாது. மாறாக இப்படி சொல்லலாம், அதை சொல்ல தேவையில்லை, நீங்க கேட்கிற விலைக்கு நான் கொடுத்தா எனக்கு கட்டாது. மாறாக இப்போ சத்தியம் பண்ணக்கூடாது, சத்தியமா நான் இதுக்கு தான் வாங்கினேன், ஆனால் அவர் உண்மையிலேயே வாங்கினது அது 20 ரூபாய்க்கு இருக்கும், ஆனால் 30 ரூபாய்க்கு வாங்கியிருப்பார், ஆனால் 45 ரூபாய்க்கு வாங்கினேன்னு சொல்றது இது பொய்யாக ஆகிவிடுகிறது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பொய் சொல்லி வியாபாரம் செய்யக்கூடாது. கட்டாதுன்னா சொல்லிடணும், இல்லை இந்த விலை கட்டாதுங்க, நீங்க வேற கடை பார்த்துக்குங்க, வேற இடம் பார்த்துக்குங்க. எனவே உண்மை சொல்லி வியாபாரம் செய்ய வேண்டும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரியோடு சேர்த்தனாங்க. அவர் எப்படி இருப்பார்னா உண்மை பேசக்கூடியவர். அடுத்தது அல் அமீன், நம்பிக்கையாளராக இருப்பார். நம்பிக்கையாளர்னா என்னங்க, கணக்குல கூடுதல் குறைவு செய்யக்கூடாது. நீங்க அது ஒரு விஷயம் எல்லா பக்கம் நடக்கிறது. உண்மையான ஒரு கணக்குன்னு ஒன்று இருக்கும், இன்னொன்று இருக்கு ரெண்டாம் நம்பர் கணக்கு. அதிகமாக சீக்கிரம் முன்னேற நினைக்கிறவங்கெல்லாம் என்ன ரெண்டாம் நம்பர் கணக்கு வச்சு முன்னேறலாம் அப்படின்னு ஒன்று கூட்டி சொல்றது அல்லது குறைச்சு சொல்றது. இதையும் இஸ்லாம் விரும்புவது கிடையாது. நம்பிக்கைக்குரியவராக, நம்பிக்கையாளராக அவர் இருக்க வேண்டும்.
ஆனால் அதனால தான் நம்ம பார்க்குறோம், நபிமார்கள் வியாபாரம் செய்தார்கள், தொழில்களை செய்தார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லப்படுகிறது, கார்பெண்டர், மர வேலை, தச்சு வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹசரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் தையல் வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் விவசாயம் செய்யக்கூடியவர்களாக, நெசவு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். சொர்க்கத்தில் ஆடையெல்லாம் கலட்டப்படுது, நிர்வாணமாக சொர்க்கத்திலிருந்து வருகிறார்கள். இலை தலை கிடைச்சதை வச்சு மறைச்சுக்கிறாங்க. இப்போ அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி பருத்தியிலிருந்து எப்படி ஆடையை நெய்ய வேண்டும் என்ற அந்த கலையை அல்லாஹு தாலா கற்றுத்தருகிறான். இப்போ முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாமே ரெண்டு வேலை செஞ்சாங்க. ஒன்று விவசாயமும் செய்தார்கள், துணியை நெய்யக்கூடிய நெசவு தொழிலையும் செய்தார்கள். நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த வியாபாரியாக இருந்தார்கள். அதனால தான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பெரிய செல்வ சீமாட்டி. அந்த மக்கா நகரிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்களில் இந்த ஊர்ல யாரெல்லாம் வசதியானவங்க பணக்காரங்கன்னு சொல்லி பட்டியல் போட்டா முதல்ல அவங்களத்தான் சொல்லுவாங்களாம். அவ்வளவு பெரிய செல்வ சீமாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய கணவராக தேர்ந்தெடுக்க காரணமே என்னன்னா, தன்னுடைய பொருள்களை கொடுத்து வியாபாரம் செய்யறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அனுப்பிச்சு வச்சாங்களாமா. அப்படி அனுப்புகிற போது தன்னுடைய அடிமை பெண்களையும் அந்த வியாபார கூட்டத்தில் அனுப்புனாங்க. அனுப்பி சொன்னாங்க, நபிகள் நாயகத்தை பற்றி என்ன செய்யுங்க, நீங்க அவரை கண்காணிங்க, அவருடைய தன்மைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வாங்க. வியாபாரம் செய்துவிட்டு வியாபார குழு திரும்ப வருகிறது. அன்னை ஹதீஜா அம்மையார் அவர்கள் அந்த அடிமை பெண்ணிடத்துல விசாரிக்கிறாங்க, முகம்மதை கண்காணிச்சு அவர் எப்படிப்பட்டவர்? எல்லாம் சொன்ன ஒரே ஸ்டேட்மெண்ட், அவர் நேர்மையானவர், அவருடைய வாயிலிருந்து பொய் வந்து நாங்கள் பார்த்ததில்லை, அவர் உண்மையாளர், அவர் நம்பிக்கைக்குரியவர். அந்த அடிமை பெண் கூறிய அந்த வார்த்தைகள் தான் அந்த மக்காவிலேயே மிகப்பெரிய செல்வ சீமாட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கணவராக தேர்ந்தெடுத்தார்கள். ஆக சங்கையானவர்களே, நபிமார்களே வியாபாரம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அதில் என்ன இல்லை, இன்றைக்கு நடக்கிற அந்த விஷயங்கள் எதுவுமே இருந்தது கிடையாது. இப்போ முதல் விஷயமே என்னன்னா, பொய் சொல்லி வியாபாரம் செய்யறது இருக்கே, அதில் பரக்கத்து இருக்காது. பொருள் வருவதை போன்று தோன்றும், ஆனால் ஒரு வழியில வந்ததுன்னா இன்னொரு வழியில அது போய்கிட்டே இருக்குமாமா. இப்போ முதல் விஷயம் பொய் இருக்கக்கூடாது. அடுத்தது கலப்படம் இருக்கக்கூடாது. கலப்படமுள்ள வியாபாரத்தை இஸ்லாமிய ஷரியத் விரும்புவது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் கடை வீதிக்கு வருகிறார்கள், சந்தைக்கு பஜாருக்கு வர்றாங்க.
ஒருத்தர் கோதுமை மூட்டையை வச்சு நிற்கிறார் வியாபாரம் செய்யறக்காக. நபிசல்லா அலிஸ்லாம் தற்செயலா அந்த கோதுமை மூட்டைக்குள்ள தன்னுடைய கையை விடுறாங்க. உள்ள விட்டு இப்படி நோண்டி பார்க்குறாங்க. மேலையெல்லாம் காஞ்சிருக்குது, உள்ள பார்த்தா ஈரமா இருக்கு. நபிசல்லா அலிஸ்லாம் அவங்க சொன்னாங்களாமா, மன் கஷனா ஃபலைச மின்னா, தோழரே, யார் ஏமாற்றி கலப்படம் செய்து வியாபாரம் செய்வாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. அதனால் நீங்க என்ன செய்யுங்க, இந்த கோதுமையெல்லாம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, இதை வியாபாரம் செய்யுங்க. ஏங்க ஈரம் போட்டுட்டா நல்லா வெயிட் வருமாமா. அரை கிலோ கோதுமை ஆனால் தண்ணியில் நனைஞ்சிருச்சுன்னா முக்கால் கிலோ மாதிரி காட்டும். இப்போ காசு அதிகமாக கிடைக்கும். இது போன்று கலப்படம் இன்னைக்கு எல்லாத்துலேயும் கலப்படம் தான். கலப்படம் செய்து வியாபாரம் செய்வதை இஸ்லாம் முற்றிலுமாக தடுக்கிறது. அப்புறம் கலப்படம் இருக்கு, இது இருக்கக்கூடாது. இது மூன்றாவதாக பதுக்கல் செய்வதை இஸ்லாம் தடுக்கிறது. ஒரு பொருள் சீசன் வருது, அப்புறம் ரொம்ப விலை கம்மியாக கிடைக்கும். அந்த சமயத்தில் பொருளை வாங்கி வாங்கி சேர்த்து வச்சுக்கிறது. இப்போ அன்சீசன், அந்த பொருள் எப்போ கிடைக்காத நிலை வருதோ அப்போ என்ன செய்யறதுன்னா பதுக்கினதையெல்லாம் எடுத்து வெளியே விடுறது. சீசனில் கிலோ 10 ரூபாய்க்கு விற்ற ஒரு பொருள் அன்சீசனில் கிலோ 50 ரூபா 100 ரூபான்னு விற்கும். இப்போ பதுக்கி வச்சுட்டு வியாபாரம் செய்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதுக்கல் வியாபாரத்தை மிக வன்மையாக கண்டித்தார்கள். ஹதீஸ்ல இப்படியே வருது, எந்த சமுதாயத்தில் பதுக்கல் நடைபெறுமோ அங்கு அல்லாஹு தாலா ரஹ்மத்தான மழையை பொழிய வைப்பது கிடையாது, மழை இல்லாம ஆயிருங்களாம். அதனால் பதுக்கல் வியாபாரத்தை இஸ்லாம் முற்றிலுமாக தடுக்கிறது. எனவே சங்கையானவர்கள், இது போன்று வியாபார ஒழுங்குமுறைகளை, கொடுக்கல் வாங்கல் முறைகளை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அதே மாதிரி இன்னும் சில விஷயங்கள் இருக்குது வியாபாரங்கள், அதையெல்லாம் இஸ்லாம் ஹராம் என்பதாக சொல்லுது. உதாரணமா நாயை விற்கிறது. நாய் என்னங்க, அது ஒரு ஹராமான பிராணி. இஸ்லாமிய ஷரியத்தில் நாய் என்பது நஜீஸ். அதனால தான் ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த வீட்டில் நாய் வளர்க்கப்படுகிறதோ அந்த வீட்டில் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் நுழைவது கிடையாது. அவ்வளோ ஒரு அசுத்தமான பிராணி. அதனால தான் நாய் மேலே பற்றுச்சு, ஆடையில் பற்றுச்சுன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அந்த இடத்தை 7 தடவை கழுவுங்க. அவ்வளோ ஒரு நஜீஸ், அசுத்தம் நிறைந்த பிராணி. அந்த நாயை வியாபாரம் செய், இன்னைக்கு அது ஒரு ட்ரெண்டிங், அது ஒரு செல்ல பிராணின்னு சொல்லி வியாபாரம் செய்கிறாங்க. அது மாற்றார்களுக்கு இருக்கலாம், ஆனால் இஸ்லாமிய ஷரியத்தில் நாய் என்பது நஜீஸ். யார் நாய் வளர்க்கலாம்னா, ஒருத்தர் தோட்டத்தில் குடியிருக்கிறார், அந்த தோட்டத்துடைய நபர்களினுடைய பாதுகாப்புக்காக வேண்டி வளர்க்கிறது கூடும். இது அல்லாம செல்ல பிராணின்னு சொல்லி வளர்க்கிறது இருக்குது. இஸ்லாம் இதை வன்மையாக கண்டிக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த வீட்டில் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் நுழைவதில்லை. அதே மாதிரி உருவப்படங்களுடைய வியாபாரம், அந்த உருவப்படங்களுடைய வியாபாரம் இஸ்லாம் சொல்லுது இதுவும் ஒரு ஹராமான வியாபாரம், இதுவும் தடுக்கப்பட்ட வியாபாரம். எனவே சங்கையானவர்களே, இதுபோன்று கொடுக்கல் வாங்கலிலும் கூட இஸ்லாம் சில ஒழுங்குமுறைகளை நமக்கு கற்றுத்தருகிறது. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது. எனவே நாம் அந்த முறைகளை அறிந்து நம்முடைய கொடுக்கல் வாங்கல்களை ஆக்கிக்கொள்ள வேண்டும். அதனால தான் மறுமையில நாளை கேட்கப்படுகிற பல்வேறு கேள்விகளில் இதுவும் ஒரு கேள்வி. எப்படி சம்பாதித்தாய், பொருளை எப்படி செலவழித்தாய், எவ்வளவு சம்பாதித்தாய் நல்லா கேட்கறதே இல்லையாமா. எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கலாம், அதுக்கு கணக்கெல்லாம் இல்லை. ஆனால் சம்பாதிக்கக்கூடிய முறை அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத தான் அல்லாஹ் கேட்பானாமா. ஹலாலான வழியிலா அல்லது ஹராமான முறையிலா? எனவே சங்கையானவர்களே, நம்முடைய பொருளாதாரம் நல் வழியில் வரக்கூடியதாக இருக்க வேண்டும். அதனால தான் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்ற, குலு மினத் தய்யிபாத்தி வஅமலு சாலிஹா, பரிசுத்தமானதை ஹலாலான உணவை சாப்பிடுங்கள், வஅமலு சாலிஹா, நல் அமல் செய்யுங்கள். எந்த உடம்பிற்குள் ஹலாலான உணவுகள் செல்கிறதோ அந்த உடல் உறுப்புகள் தான் நல்லது செய்ய துடிக்குமாமா. எந்த உடம்பில் ஹராமான உணவுகள் செல்கிறதோ அந்த உடல் நல்லதை செய்வதற்கு அது ஆர்வப்படுவது கிடையாது. எனவே சங்கையானவர்கள்.